எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு எங்களோட Sarasus food products bajji மாவு வச்சு தான் நான் இன்னைக்கு ஆனியன் பஜ்ஜி போட போறேங்க. இந்த பஜ்ஜி மாவு கையில் இருந்துச்சு அப்படின்னா நம்ம டக்குன்னு நினைச்ச மாத்திரமா ஆனியன் பஜ்ஜி, உருளைக்கிழங்கு பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜி, சொரக்காய் பஜ்ஜி இன்னும் சொல்லிட்டே போலாங்க. அப்பள பஜ்ஜி கூட போடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாவு மட்டும் கையில் இருந்துச்சு அப்படின்னா தண்ணி விட்டு கரைச்சா போதுங்க, எதுவுமே தேவையில்லை. எங்களோட bajji mix, Sarasus food products bajji mix ரொம்ப சுத்தமான முறையில், சுகாதாரமான முறையில் நாங்கள் தயாரிக்கிறோம். நீங்கள் தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். இந்த பஜ்ஜி மிக்ஸ் வச்சு இன்றைக்கி நான் பஜ்ஜி எப்படி போடுறேன் அப்படின்னா இன்றைக்கி இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். இன்றைக்கி எங்கள் வீட்டு லஞ்ச் என்ன அப்படிங்கிறதையும் இப்போ இந்த பஜ்ஜி போட்டுட்டு நம்ம பார்த்துடலாங்க. வாங்க பார்க்கலாம்.
சமையல் எல்லாம் முடிச்சுட்டு ஃபைனலாக தான் பஜ்ஜி போடுறேங்க. இப்போ எங்களோட Sarasus food products bajji மிக்ஸில் தான் நான் ஆஃபீஸ்லேருந்து பஜ்ஜி மாவு எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. இப்போ பாருங்கள், தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பிசைஞ்சுக்கலாங்க. பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சுக்கணும். கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் நிமிஷமாக பிசைஞ்சிடலாங்க. அவ்வளோதான். இப்போ நான் கட் பண்ணி வச்ச ஆனியன் ரெடியாக இருக்குங்க. அதே மாதிரி பஜ்ஜி மாவும் ரெடியாக இருக்குது. அவ்வளோதாங்க. நம்ம கரைச்சி வச்சுருக்க அந்த பஜ்ஜி மாவில் இந்த மாதிரி நல்லா டிப் பண்ணிவிட்டு ஆயிலில் போட்டு பொரித்து எடுக்க வேண்டியது தான். இந்த பஜ்ஜி மிக்ஸில் நாங்கள் உப்பு, காரம், பெருங்காயத்தூள் எல்லாமே சேர்த்து போட்டிருக்கோங்க. அதனால் எதுவுமே சேர்க்க வேண்டாம். தண்ணி விட்டு கரைச்சிட்டு இந்த மாதிரி பஜ்ஜிகளை போட்டால் போதுங்க. பாருங்கள், நல்லா புசு புசுன்னு எழும்பி வந்திருக்கு.
அப்படியே ரொம்ப சூப்பராக வந்திருக்குங்க. இப்போ நான் உங்களுக்கு பிச்சு காட்டுறேன் பாருங்கள். இதை இங்கே பாருங்க, நல்லா மொறுமொறுப்பாக உள்ளே வந்து அந்த ஆனியன்லாம் வெந்து சூப்பராக வந்திருக்குங்க. என்னடா இன்னைக்கு பஜ்ஜி போண்டாலாம் போடுறேன், பாயசம் வேறு வச்சுருக்கேன்னு பார்க்குறீங்களா? எங்கள் பொண்ணு பர்த்டேங்க, அதுக்காக தான் இதெல்லாம் செய்கிறேன்.
எங்கள் பொண்ணு பிறந்த நாளுக்காக இப்போ நான் செஞ்ச சமையல் பார்த்துடலாங்க. ஜவ்வரிசி சேமியா போட்ட பால் பாயசம் தான் பண்ணேங்க. கூடவே எங்கள் பொண்ணுக்கு பிடிக்குங்கிறனால தேங்காய் சாதம் கொஞ்சம் பண்ணிவிட்டு பருப்பு கடைஞ்சிட்டேங்க. தக்காளி ரசம், முட்டைக்கோஸ் பொரியல், உருளைக்கிழங்கு வறுவல் பண்ணியிருக்கேங்க. சூடாக சாப்பாடும் ரெடியாக இருக்குங்க. இதுதான் எங்கள் வீட்டு சமையலுங்க.
இந்த பஜ்ஜி எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி காட்டுறேங்க. நல்லா மொறுமொறுப்பாக சூப்பராக இருக்குங்க. பஜ்ஜியெல்லாம் நான் வந்து இப்போ ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு போக போகிறேங்க. ஆஃபீஸில் எல்லாருக்கும் இன்றைக்கி பஜ்ஜி பாயசம் ரெடியாக இருக்குங்க. உங்களுக்கும் எங்களோட பஜ்ஜி மிக்ஸ் தேவை அப்படின்னா இப்போ ஸ்க்ரீனில் ஓடிட்டு இருக்க நம்பரில் எங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதோட நாங்கள் 32 வகையான பொடி வெரைட்டிஸ், சமையலுக்கு தேவையான சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி நிறைய பொடி வகைகள், பொடி கொள்ளு பொடி, கருவேப்பிலை பொடி, பருப்பு பொடி, இந்த மாதிரி பொடி வெரைட்டிஸ் எல்லாமே பண்ணுறோம். தேவைப்படுறவங்க எங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.